இப்போ பாருங்கள், நம்ம விவசாயத்தை எல்லாத்தையும் பாருங்கள். எல்லா நெல் வந்துட்டு இன்னும் எப்படியும் ஒரு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். எல்லாமே நெல் வந்துட்டு. விவசாயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது நெல் அறுக்கிற வரைக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதில் அவ்வளோ மருந்து, அவ்வளோ உரம். ஒரு விவசாயி வந்து நெல் அறுத்ததுக்கு அப்புறம்தான் அவருக்கு ஒரு சந்தோஷமே வரும். ஏன்னா அதுக்குள்ளே எவ்வளோ இயற்கை சீற்றம் இருக்குது, மழை இருக்குது, வெயில் இருக்குது, பனி, இதெல்லாம் தாண்டி ஒரு விவசாயி வந்து நெல்லை வந்து அறுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது நெல்லெல்லாம் அறுத்து கொண்டு நம்ம சென்டரில் நெல்லை போட்டு முடிச்சது தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். அவ்வளவு விவசாயத்தில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. நம்ம சாதாரண சொல்லிட முடியாது. இப்போ எல்லாமே வந்து உரமாயிட்டு மருந்து அடிக்கணும். இப்போ இலைப்பூச்சி எவ்வளோ எவ்வளோ எக்கச்சக்கமான வியாதி வருது நெல்லுக்கெல்லாம். எல்லாத்துக்கும் மருந்து அடித்து நெல்லை நம்ம கைக்கு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அது விவசாயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா நெல் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து நம்ம நெல் நடவு இருக்குது, வெப்பு இருக்குது. நடவுனா நடவு நட்டதுக்கு அப்புறம் களை எடுக்கணும். களையிலே 2-3 வாட்டி எடுக்கணும் களை. அதுக்கப்புறம் மருந்து அடிக்கணும், உரம் அடிக்கணும். இப்போ புது புது வகையான பூச்சி வந்து தாக்குது நாற்றெல்லாம். அதுக்கெல்லாம் மருந்து அடித்து அது நல்லபடியாக கொண்டு வந்து அறுவடை பண்ணி அது நெல்லை வந்து கவர்மெண்ட்டில் போட்டு அது காசு வர்றதுக்குள்ளே ஒரு விவசாயத்துக்கு ரொம்ப கஷ்டம். விவசாயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் மழை பெஞ்சு நல்லா இருக்குங்கிறாங்க. இன்னும் மழை வரல, பனி தான் பெய்யுது. நெல் வரும்போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு பூச்சி அடிச்சுன்னா எல்லாமே கற்காவாக மாறிடும். கற்காவாக மாறிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் இப்போ நம்ம போட்ட எஃபோர்ட் எல்லாமே வீணாக போயிடும். கடின உழைப்பு எல்லாமே வீணாக போயிடும். இது பக்கத்துலேயே மீன் குளம். இது ஃபுல்லாக விரா மீன் மட்டும்தான், விரா மீன் வளர்ப்பு மட்டும்தான்.
முடிஞ்ச வரைக்கும் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து எல்லாமே விவசாயத்துலேருந்து வர்றது தான். நெல்லாக இருக்கட்டும், வெஜிடபிளாக இருக்கட்டும், எல்லாமே அரிசி எல்லாமே விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பணத்தை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பணத்தை நம்ம சாப்பிடவும் முடியாது. அதனால் வந்து விவசாயத்தை நம்ம சப்போர்ட் பண்ணணும். விவசாயத்தை விடக்கூடாது. இப்போல்லாம் விவசாயம் பண்ணுறதுலாம் வந்து சாதாரண மக்கள் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே விலை ஏறிட்டு, அதனால் காசு உள்ள மக்கள் மட்டும்தான் விவசாயம் பண்ணுற மாதிரி நிலமை உருவாகிட்டு இப்போ. ஏன்னா சாதாரண ஒரு மா ரெண்டு மா வச்சுருக்கவங்களுக்கு கூட ரொம்ப கஷ்டம் அந்த விவசாயத்தை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அதில் உள்ள இயற்கை சீற்றம் வந்துடுது, பூச்சி அடிச்சிடுது, எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு விவசாயி வந்து ஒரு அறுவடை பண்ணுறாங்க. வந்து விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் விவசாயத்தை விடக்கூடாது, விவசாயம் பண்ணணும், விவசாயம் பண்ணணும். விவசாயம் பண்ணால் மட்டும்தான் இதுவும் ஒரு எக்கனாமிக்கு தான். இது ஒரு நம்ம நாட்டோட சேர்ந்த ஒரு பெரிய எக்கனாமிக்கு agriculture. அக்ரிலே வந்து நம்ம நாடு தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து அக்ரிகல்ச்சர் வந்து விவசாயத்தை வந்து என்றைக்கும் கைவிடக்கூடாது. விவசாயத்தோடு சேர்ந்து மீன் வளர்ப்பு. இப்போ நம்ம எங்கே போனாலும் விவசாயம் இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த இது வந்துச்சு கொரோனா டயத்தில் எல்லார்ட்டையும் காசு இருந்துச்சு, ஆனால் சாப்பாடு இல்லை, வெஜிடபிள் வாங்க முடியல, வெஜிடபிள் இல்லை, ரைஸ் இல்லை, இந்த பிரச்சனை தான் நம்ம சந்தித்தோம். அந்த மாரியே வந்து விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அவர் நம்ம லைஃபுக்கு, நம்மளோட லைஃபுக்கு வந்து ரொம்ப விவசாயங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து எல்லோரும் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். விவசாயத்தை யாரும் கைவிடக்கூடாது. எல்லோரும் விவசாயம் பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ வீட்டிலேயே நம்மளுக்கு இடம் இருந்தால் கூட ஒரு காய்கறி விவசாயம் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையானதை நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். அதெல்லாம் தென்னை மரம், அது ஒரு விவசாயம். தேங்காய் விவசாயம். நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ, நம்ம மண்ணுக்கு தேவையான, நம்ம மண்ணுலேருந்து என்னென்ன உற்பத்தி பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம விவசாயம் பண்ணணும். பார்த்துட்டு இருக்க நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, ரொம்ப நன்றி. Bye, thank you very much, ரொம்ப நன்றி.